வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள இந்த அக்டோபர் மாதத்தில் புதன் பகவான் மூன்று முறை பெயர்ச்சியாகிறார். இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் உருவாகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதனின் பெயர்ச்சிக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த மாதம் புதன் பகவான் இரண்டு முறை சஞ்சரிக்கப் போகிறார். மேலும் ஒரு முறை உயரப்போகிறார். ஆக மூன்று முறை அவருடைய பயணங்கள் மாறுபடுகின்றன. அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினோரு மணிக்கு துலாம் ராசியில் புதன் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு அக்டோபர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு அன்று துலாம் ராசியில் மாலை ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிட நேர மணிக்கு உதயமாகிறார். மற்றும் அக்டோபர் இருபத்தி ஒன்பது அன்று துலாம் ராசி இரவு பத்து மணி இருபத்தி நாலு நிமிட நேரத்திற்கு விருச்சிக ராசியில் அவர் நுழைகிறார். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தின் காரணியான புதன் பகவான் இந்த மாதத்தில் இரண்டு முறை மாறுகிறார். இது எல்லா ராசிக்காரரின் வாழ்க்கையும் பாதிக்க செய்யும். புதன் இந்த சஞ்சாரத்தின் போது மகத்தான வெற்றியை பெறக்கூடிய ராசிகளை பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். புதன் பெயர்ச்சியால் பலன் பெறும் அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி பார்க்கும்போது முதலில் துலாம். துலாம் ராசிக்கு முதல் புதன் பெயர்ச்சி துலாம் ராசியில் மட்டும் நடைபெற உள்ளது. இதற்கு பிறகு புதன் இந்த கிரகத்தின் ராசியில் உதயமாகிறார். புதனின் இரண்டு பெயர்ச்சிகளும் துலாம் ராசி மக்களுக்கு நன்மை பயக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்களின் தன்னம்பிக்கை கணிசமாக அதிக அதிகரிக்க செய்யும். இந்த மக்கள் தங்கள் தொழிலில் எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளையும் இப்போது ஒரு முடிவுக்கு வரும். வணிக தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் மக்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து பெரும் லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இந்த ராசி மக்களின் செல்வம் அதிகரிக்கிறது மற்றும் அவ்வப்போது எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற்று நலமாக வாழ்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். ஒற்றை ராசி நபர்களுக்கு திருமணமாகாத மக்களுக்கு திருமண யோசனைகள், திருமண சம்பந்தங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் துலாம் ராசி மக்களின் பேச்சில் இனிமை அதிகரித்து நிறைய மக்கள் இவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இதன் காரணமாக ஒரு உறவுகள், சொந்தக்காரர்கள் இவர்களை மகிழ்ச்சி பெறுவதிலும் இவர்களுக்கு ஆதரவு தந்து அதிகரிப்பதில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பலாம். ஆக அடுத்து விருச்சிகம். புதன் பெயர்ச்சியானது விருச்சிக ராசி மக்களின் நிதி வாழ்க்கையில் கணிசமாக பாதிக்க செய்யும் மற்றும் இவர்கள் இந்த நேரத்தில் பணத்தை சேமிக்க முடியும்.
அழகான சக்தி மிகுந்த சேமிப்பின் காரணமாக இவர்களின் நிதி நிலை வலுவாக இருக்கும். விருச்சிக ராசி மக்கள் இதுவரை நெருக்கடியை எதிர்கொண்டிருந்தால் இப்போது அந்த நெருக்கடி பிரச்சனைகள் யாவும் தீரும். இந்த விருச்சிக ராசி மக்கள் எல்லா விதமான வசதிகளையும் நல்லதொரு சூழ்நிலையும் அனுபவிப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் வித்தியாசமான ஆர்வத்தால் தங்களை தாங்களே மனநிறைவு கொண்டு நிரப்பப்படுவார்கள். மேலும் இவர்களின் தன்னம்பிக்கை மிகவும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இவர்கள் தங்கள் பணியில் நிச்சயம் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. இவர்களின் திட்டங்கள் சிறந்த பலனை இவர்களுக்கு பெற்றுத்தரும் என்றும் எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த புதனின் பயிற்சி பயணத்தின் போது இவரின் கனவுகள் நிறைவேறும் சூழல் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்களுக்கு அவர்கள் வாழும் சமூகத்தின் மரியாதை கூடி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி முன்னேற்றம், பதவி சம்பள உயர்வு ஆகியவை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. அடுத்து மகரம். புதன் பெயர்ச்சி மகர ராசி மக்களின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பலாம். மற்றும் இவர்கள் பல்வேறு வகையான நிதி ஆதாயங்களை எதிர்பார்த்து அதை அறுவடை செய்யலாம். இந்த மாதம் இந்த ராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றும் வணிகம் மற்றும் வியாபாரம் தொழில் செய்யும் மக்களுக்கு பெரும் வெற்றி கிடைக்கும். அது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மற்றும் இவர்களின் பணியிடத்தில் இவர்கள் இவர்களுக்கு தேவையான அனைத்தையும் இவர்களால் பெற முடியும். சம்பள உயர்வையும் பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் முயற்சிகள் பலராலும் பாராட்டப்பட்டு விரும்பிய வெற்றியை பெற்று நலமாக வாழ்வார்கள். கடந்த காலத்தில் இவர்கள் செய்த கடின உழைப்பின் பலனை இப்போது இவர்கள் பெறப்போகிறார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் முன்னேற்றத்தின் படிக்கட்டில் நலமாக ஏற முடியும். இவர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறலாம் இந்த நேரத்தில். மற்றும் வணிக மக்கள் புதிய தொழில் தொடங்குவது பற்றி யோசிக்கலாம். வேலை தேடும் மகர ராசி மக்கள் இந்த நேரத்தில் நல்ல வேலையை எதிர்பார்க்கலாம். முக்கியமாக சோதிடத்தில் புதன் புத்தி மற்றும் கற்றல் திறன் ஆகியவற்றின் காரணியாக நம்பப்படுகிறது. இந்த கிரகம் ஒட்டுமொத்த கற்றல் திறனை அதிகரிக்கிறது மற்றும் வணிகத்துறையில் வெற்றியை உறுதி செய்கிறது என்று நம்பப்படுகிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களையும் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோரை வணங்குவோம். வணக்கம், நன்றி.